இங்கே வெண்பொங்கலுக்கு ரெண்டு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு சேர்த்து கலந்து ஊற வச்சுருக்கேன் அரை மணி நேரம். ரெண்டு ஸ்பூனு நெய், கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூனு சீரகம் போட்டு அதை பொரிய விடணும். அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். அதை வதக்கி விட்டுட்டு அப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. அது போட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ரெ கருக விடாமல் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. நான் மஞ்சள் கம்மியாக தான் சேர்ப்பேன். நல்லா கருக விடாமல் வதக்கினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதோட பா பத் பாசிப்பருப்புக்கு அரை டம்ளர் சேர்த்து ஒரு டம்ளர் சேர்த்து அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி சேர்த்து வச்சுருக்கேன் செம்பில். அதை கலந்து ஊற்றிட்டு அதை ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு வச்சுருங்க. நாலு விசில் விடுங்க. நான் இதை எடுத்ததை காட்டலை, அடுத்த வீடியோவில் காட்டுறேன். வெண்பொங்கல் ரெடி ஆனதுக்கப்புறம் காட்டுறேன்.